ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். சுகி நிகேதனத்துலேயும் கார்த்திகை மாதத்தை ரொம்ப சிறப்பாக கொண்டாட போகிறோம். நேற்று வந்து கார்த்திகை ஒன்று, கார்த்திகை ஒன்றாந்தேதி நம்ம வந்து ஐயப்பனுடைய கதைகளை கேட்க போகிறோம். அதுக்கு எந்த விதமான விக்னங்களும் ஏற்படக்கூடாது அப்படிங்கிறதுனால விநாயகருக்கு நேற்று ஒரு பாடல் பாடி நம்மளுடைய கார்த்திகையை ரொம்ப சிறப்பாக ஆரம்பிச்சிருக்கோம். இன்றைக்கி முதல் நாள் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா ஐயப்பனுடைய தோற்றத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஐயப்பனுடைய தோற்றமே வந்து ரொம்ப ரொம்ப வித்தியாசமானது. எப்படி அப்படின்னாக்கா அவர் வந்து சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் மகனாக பிறக்கிறாரு. எதுக்காக வந்து அப்படி மகனாக பிறக்கிறாரு அப்படிங்கிறதுக்கு வந்து ரெண்டு கதைகள் இருக்குது. அந்த ரெண்டு கதைகளையும் நம்ம இன்றைக்கே பார்த்துட போகிறோம். ஏன் அப்படின்னாக்கா நாளைக்கு சொல்லலாம் நாளைக்கு சொல்லலாம் அப்படின்னாக்கா உங்களுக்கு மறந்துடல. அதனால் வந்து ஒரே நாள்லேயே அந்த ரெண்டு கதையும் பார்க்க போகிறோம். பஸ்மாசுரன் அப்படிங்கிற ஒரு அசுரன் இருந்தான். அவன் என்ன பண்ணுனா, என்னுடைய கையை வந்து நானே எப்போ என் தலைமையில் வைக்கிறேனோ அப்போ தான் வந்து எனக்கு மரணம் ஏற்படணும் அப்படிங்கிற வார்த்தை பிரம்மா கிட்ட வாங்கிட்டான். உடனே பிரம்மாவும் கொடுத்துட்டாரு. அவன் வந்து ரொம்ப வலிமையாக இருந்ததுனால தேவர்களையும் அரக்கர்களையும் எல்லாரையுமே வந்து ரொம்ப துன்புறுத்திக்கிட்டே இருந்தானாம். அது மட்டும் இல்லை, பாற்கடலை கடையும் போது வந்த அமிர்தத்தையும் அவன் எடுத்துகிட்டு போய் வச்சுக்கிட்டானாம். அதனால் தேவர்களும் அசுரர்களும் ரொம்ப வந்து சிரமப்பட்டாங்களாம். அப்போ எல்லாரும் போய் விஷ்ணுக்கிட்ட முறையிட்டதுமே அவர் என்ன பண்ணார், ஒரு அழகான பெண் வடிவம் எடுத்துகிட்டு போய் அந்த பஸ் பஸ்மாசுரன் கூட வந்து நடனம் ஆடுற மாதிரி ஆடி அவர் கையை வந்து அவரே அவர் தலைமையில் வைக்கும்போது அந்த பஸ்மாசுரனும் நடனத்தோட உச்சத்துக்கு போனதுனால தான் என்ன செய்கிறோங்கிறது தெரியாத தன்னுடைய கையை தானே தலைமையில் வைக்கவும் அவன் வந்து இறந்துடுறான். உடனே வந்து அந்த அமிர்தத்தை எடுத்து தேவர்களுக்கு விஷ்ணு கொடுத்துட்றாரு. அப்படி வந்து மோகினி அவதாரத்தில் இருக்கிற விஷ்ணுவை பார்த்த உடனே சிவபெருமானுக்கும் ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு. அப்போ வந்து சிவபெருமானுக்கும் விஷ்ணுவுக்கும் பிறந்தவர் தான் நம்மளுடைய ஐயப்பன். அவர் தான் மணிகண்டன் அப்படின்னு சொல்லப்படுற ஐயப்பன். சரி, இப்போ இவங்களுக்கு இன்னும் இந்த ஐயப்பனுக்கு இன்னொரு கதையும் இருக்குது. எதனால் இந்த ஐயப்பன் வந்து அவதாரம் எடுக்கிறாரு அப்படின்னாக்கா, மகிஷாசுரன் நம்ம எல்லாருக்குமே தெரியும். தேவி பாகவதத்தில் பார்த்துருக்கோம்ல, தேவி வதம் பண்ணாங்கல்ல, அந்த மகிஷாசுரனுக்கு வந்து மகிஷி அப்படின்னு சொல்லி ஒரு தங்கச்சி இருக்கா. மகிஷாசுரன் இறந்த வாட்டி அவள் ரொம்ப கவலைப்பட்டு அவள் வந்து பிரம்மாவை நோக்கி தவம் இருக்கா. அப்போ வந்து இவனுக்கும் விஷ்ணுவுக்கும் பிறக்கிற மகனால் மட்டும்தான் எனக்கு மரணம் ஏற்படணும் அப்படின்னு சொல்லி வ வர வாங்கிக்கிறாள். அதனால் வந்து ஐயப்பன் பிறந்தே ஆகணும் அப்படிங்கிற கட்டாயத்தினால இந்த பஸ்மாசுரனுடைய வதமும் நிகழ்ந்துருச்சு. சிவபெருமானும் விஷ்ணுவும் திருமணமாகி அவங்களுக்கு வந்து ஐயப்பன் அப்படிங்கிற ஒரு பையனும் பிறந்திருக்காரு. நிறைய ஆலயங்களில் வந்து சிவனும் விஷ்ணுவும் இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதுக்கு சிறந்த உதாரணம் நம்ம சிதம்பரத்தில் இருக்கிற பெருமாளும் அங்கே இருக்கிற பெருமானும், அதாவது சிவபெருமானும் விஷ்ணுவும் அவருடைய ஆட்டத்தை வந்து இவர் படுத்துக்கிட்டே பார்க்குற மாதிரி ரெண்டு பேர்த்தையும் ஒரு இடத்துல நின்னோம்னாக்கா ரெண்டு பேருமே நம்மளுக்கு காட்சி கொடுப்பாங்க. அதே மாதிரியே மயிலாடுதுறை மாவட்டத்தில் திருநாங்கூர் அப்படிங்கிற இடத்துல வந்து நம்மளுடைய மதங்கீஸ்வரர் கோவில் இருக்குது. அந்த கோவிலுக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னாக்கா இந்த மோகினி அவதாரத்தில் இருக்கிற பெருமாளை வந்து நாம் பார்க்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது நீங்களும் போய் பார்த்துட்டு வாங்க. இதுதான் நம்ம ஐயப்பன் பிறக்கிறதுக்கு காரணமாக இருந்த இரண்டு கதைகள். சரி, இப்போ வந்து நம்ம எல்லாருக்கும் ஒரு கேள்வி வரும், இவங்கெல்லாம் அரக்கர்கள் தானே, இவங்க கேட்ட வரத்தை கடவுள் கொடுத்ததுனால தானே இன்றைக்கி வந்து இவ்வளோ பிரச்சனை நடந்திருக்கு அப்படிங்கிற கேள்வியெல்லாம் நம்ம மனசுக்கு வரும். அதுக்கு ஒரே ஒரு விடை என்ன அப்படின்னாக்கா, அவங்கெல்லாம் வந்து அரக்கர்களாக இருந்தாலும் அவங்க செஞ்ச தவம் வந்து உண்மையானது, நேர்மையானது. அந்த தவத்துக்கு மகிழ்ந்து கடவுள் வந்து அவங்களுக்கு வரம் கொடுக்குறாரு. அந்த வரத்தை வந்து அவங்க நல்ல விதத்தில் பயன்படுத்தினாக்கா அது வந்து எல்லாருக்கும் நன்மையை பயக்கும். அதை வந்து தீய வழியில் பயன்படுத்தினாக்கா இப்படி தான் வந்து அவதார புருஷர்கள் வந்து அவங்கள வதம் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக தான் நம்ம வந்து இவ்வளவு கதைகளை நம்ம பார்க்குறோம். சரி, ஐயப்பன் எப்படி பிறந்தார் அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். நாளைக்கு வந்து ஐயப்பனுடைய கதைகள்லாம் பார்க்க போகிறோம். சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் பிறந்த அந்த ஐயப்பனுக்கு வந்து நம்மளுடைய மோகினியாக இருக்க விஷ்ணு என்ன பண்ணுறாரு, அவங்க கழுத்தில் வந்து ஒரு மணியை கட்டி மணிகண்டன் அப்படிங்கிற பேர் வைக்கிறாங்க. நாளைக்கு வந்து அந்த மணிகண்டன் எங்கே போக போகிறாரு, என்ன பண்ண போகிறாரு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? சரி, நீங்களாக கதை கேட்டு டயர்டாக இருப்பீங்க. உங்களுக்காக வந்து ஒரு தாலாட்டு பாடல் நம்மளுடைய ட்ராவல் வித் சுகியில் காத்துட்ருக்கு. கண்டிப்பாக அதை போய் பாருங்கள். இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும், நாமளும் நம்மளுடைய தவங்களையும் விரதங்களையும் நல்ல விதத்தில் பயன்படுத்தணும் அப்படின்னாக்கா நம்மளுடைய தவமும் ப விரதங்களும் நல்ல பலன்களை நம்மளுக்கு கொடுக்கும் அப்படிங்கிறது இந்த கதையிலேருந்து நாம் இன்றைக்கி தெரிஞ்சுக்கிட்டோம். பிடிச்சிருக்கா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.